Hi everyone, welcome to Option Tamil Trader. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்த மார்க்கெட் பற்றி பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் நல்ல ஒரு decay, அதாவது இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு செல்லர்ஸ் டேன்னு சொல்லலாம், சரியா? அந்த மாதிரி தான் இருந்தது மார்க்கெட்டு. அதாவது ரெண்டு ப்ரீமியமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகுது, டவுன் பண்ணி விட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் decay பண்ணிட்டாங்க, சரியா? ஸோ இது ஏன் நடந்தது அப்படின்றதையும் நான் விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், சரியா? சரி, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிஃப்டி அனலைஸ் பண்ண போகிறோம், சரியா? லாஸ்ட் ஒரு 20 டேஸாக நிஃப்டி வந்து எந்த மாதிரி மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு, சரியா? எந்த ஒரு இதில் ஃபார்ம் ஆயிருக்கு, சரியா? அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி ஒரு சின்ன ட்ரிக் ஒன்று பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ப்ராப்பரான ஒரு சேனல் எப்படி போடலாம், சரியா? இது ப்ரைஸ் ஆக்ஷன் நம்ம வந்து ஒன் டே டைம் ஃப்ரேமில் தான் அதை பார்க்க போகிறோம், சரிங்களா? ஓகே, நம்ம வந்து இன்ட்ராடேல வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் பார்க்க மாட்டோம். இன்ட்ராடேல வந்து ஒன்லி நம்ம ப்ரீமியத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோம், லெவல்ஸ் எடுப்போம். லெவல்ஸ் எடுத்து அதில் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், என்ட்ரி எக்ஸிட் பாயிண்ட் வந்து நம்ம கண்டுபிடிப்போம், சரியா? ஸோ அதே மாதிரி தான் நம்ம இன்ட்ராடேல வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ண மாட்டோம், சரியா? ஸோ ஒன்லி நம்ம ட்ரெண்டு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு ஒன் டே டைம் ஃப்ரேமில் நம்ம என்ன பண்ணலாம், ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணி அந்த ட்ரெண்டையும் நம்ம என்ன செய்யலாம், இன்றைக்கி பார்க்க போகிறோம், ஓகேவா? சரி, அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நம்ம வாய்ப்பு நம்மளுக்கு எப்படி கொடுத்துருந்தது நிஃப்டி அதையும் பார்த்துடலாம். செகண்ட் ஹாஃப்ல நம்மளுக்கு என்ன நடந்தது அதையும் நம்ம பார்த்துடலாம், சரியா? சரி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்றத பார்த்துருவோம் ஃபஸ்ட்டு, ஓகேவா? பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மார்க்கெட் ஓப்பன் ஆனது ஒரு 24,800 பக்கத்தில் தான் நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு, சரியா? இன்னைக்குள்ள மார்க்கெட் 24,800 பக்கத்தில் ஓப்பன் ஆகி என்ன ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் ஃபர்தராக டவுன் மூவ்மெண்ட் இதெல்லாம் இருந்தது, சரியா? கண்டினியூவாக என்ன ஆயிடுச்சு, மார்க்கெட் வந்து டவுனில் தான் வந்துட்டு இருந்தது. ஓகே, சரி, இப்போ ப்ரீமியத்தை வந்து பார்த்துடலாம். ப்ரீமியத்தை பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியத்தில் ஒரு வித மூவ்மெண்ட்டுமே இல்லை, ஒரு சின்ன சின்ன மூவ்மெண்ட் தான் கொடுத்தது. அதாவது ப்ரீமியம் வந்து என்ன செஞ்சது, ஒரு சின்ன சின்ன மூவ்மெண்ட்டம் தான் கொடுத்தது. ப்ரீமியத்தில் அந்த அளவுக்கு மூவ்மெண்ட்டுமே இல்லை, சரியா? ஆனால் மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு டவுன் ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட 24,800லேருந்து 24,500 வரை வந்திருக்கு. கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 300 பாயிண்ட்ஸ்னு வச்சுக்கோங்களேன். ஆவரேஜாக 300 பாயிண்ட்ஸ், 300 பாயிண்ட்ஸ் டவுன் ஆகியும் நம்மளுக்கு என்ன ஆகலை, ப்ரீமியத்தில் ஒரு பெரிய மூவ்மெண்ட்டுமே கொடுக்கவில்லை, சரியா? ஸோ இது ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ப்ரீமியம், சரியா? அதாவது ப்ரீமியம் அப்படின்னா என்ன? இதனுடைய விலை. ஓகே, இதனுடைய விலையை தான் நம்ம என்ன பண்ணுறோம், ப்ரீமியம் சொல்கிறோம். ஸோ அந்த ப்ரீமியம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் இவ்வளோ தான் ப்ரீமியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. ஓகே, ஐவி அப்படின்னா என்ன? இம்ப்ளாய்ட் வால்டிலிட்டி, சரியா? இது கூடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகும், இதோட ப்ரீமியம் கூடிடும். ஏன் அப்படின்னா ஏதாவது ஒரு நியூஸ், ஏதாவது ஒரு மார்க்கெட்டுக்கு அகேன்ஸ்டாக ஏதாவது ஒன்று வந்தாலோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐவி வந்து ஏற்றிடுவாங்க. ஏற்றுனதுனால நம்மளுக்கு ப்ரீமியம் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்யும், ஏறிடும். சரி, அது எந்த நியூஸ் வந்ததுன்னு நம்மளுக்கு தெரியல. அதனால என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் ஏற்றிருக்காங்க போல இருக்குது. ஸோ அது ஏறினதுனால நம்மளுக்கு ப்ரீமியமே என்ன ஆயிடுச்சு, ஏறிடுச்சு, ஃபர்தராக ஏறி போயிடுச்சு. சரி, அந்த ப்ரீமியம் எப்படி ஏறி இருக்கு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு தெளிவாக காட்டிடுறேன். சரியா? ஸோ அதனால தான் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டு நம்மளுக்கு ரெண்டு பக்கமுமே டவுன் மூமெண்டம் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? சரி, ரைட். இதில் வந்து நம்மளுக்கு காலையில் ஒரே ஒரு என்ட்ரி தான் கிடச்சிது. இந்த என்ட்ரி மட்டும் எடுத்தோம். ஒரு 40 பாயிண்ட் நம்மளுக்கு அதில் கிடச்சிது. அந்த 40 பாயிண்ட்டை நம்ம என்ன பண்ணியாச்சு, புக் பண்ணியாச்சு நம்மளோட ஸ்ட்ராட்டஜி படி. ஓகேவா? சரி, ரைட். இப்போ நம்ம இதில் ப்ரீமியத்தை வந்து பார்த்துடலாம். ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இதில் என்ன ஆயிருக்குன்னு பாருங்கள். இது ஏன் அப்படி கூட்டினாங்க? நான் வந்து நேற்றே வந்து குறைப்பாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனால் நேற்று வந்து என்ன பண்ணலை, அவங்க ப்ரீமியத்தை லாஸ்ட் வரைக்கும் குறைக்கவே இல்லை. சரியா? ஸோ இங்கே பாருங்கள், இது வியாழக்கிழமையில இருந்த ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது, 202 ரூபா இருக்குது. இது வந்து ஏடிஎம்மோட ப்ரீமியம். ஓகேவா? சரியா? இது வந்து நம்மளுக்கு நேற்று முடிஞ்சது. இது இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, திங்கக்கிழமை வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னா, சாரி, இது வந்து வியாழக்கிழமை இல்லை, இது வந்து வெள்ளிக்கிழமை நடந்தது. சரியா? இது வெள்ளிக்கிழமை, இது வந்து திங்கக்கிழமை. திங்கக்கிழமை என்னாச்சு அப்படின்னா நேற்று நம்மளுக்கு மேலே மார்க்கெட் நல்லா போச்சு. ஆனால் ப்ரீமியம் வந்து என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏறிக்கிட்டே போயிடுச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து 284 ரூபா இருந்த premium end of the market எவ்வளோ ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 218 ரூபாய் ஆயிடுச்சு. இடையில வந்து 224 ரூபாய்க்குலாம் போச்சு ப்ரீமியம். சரியா? சரி, இதனால தான் வந்து என்ன ஆயிருக்கு, மார்க்கெட்டு நம்மளுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் டிகே வந்து கொடுத்துருக்கு. சரியா? இது நம்ம என்ன பண்ணணும், டெய்லி நோட் பண்ணணும் ப்ரீமியம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? இது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மார்க்கெட் ஓப்பனில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று 186 ரூபா தான் இருந்திருக்கு. நான் என்ன நினச்சேன், சரி ப்ரீமியத்தை நம்மளுக்கு நல்லா குறைச்சிருவாங்க, குறைச்சிட்டாங்க. அதாவது நார்மலாக எப்போவுமே ப்ரீமியம் டிகே நடக்கும் பொழுது அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப் அண்ட் டவுன் மூமெண்டம் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்மளுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். சரியா? இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஏன் அப்படின்னா ஒரு டைரக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இப்படி போயிட்டு இப்படி வரும் மார்க்கெட், அதாவது நல்ல ஒரு வால்டிலிட்டி கொடுக்கும். சரிங்களா? சரி, இதையும் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு என்ன இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு எவ்வளோ ப்ரீமியம் வந்து DK பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. கரெக்டாக நேற்று க்ளோஸ் ஆனது ப்ரீமியம் எவ்வளவு? 218. சரியா? 218 வந்து என்ன ஆயிருக்கு, நேற்று முடிஞ்சிருக்கு மார்க்கெட்டு. இன்னைக்கு முடிஞ்ச மார்க்கெட்டை பாருங்க, 132. கிட்டத்தட்ட எவ்வளோ குறைச்சிருக்காங்க இதில் ப்ரீமியம்? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 86 பாயிண்ட்டு ப்ரீமியம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு ஒரு நாளில் DK பண்ணியிருக்காங்க. சரியா? நாளைக்கு இந்த ப்ரீமியம் என்ன செய்யாது, இதுலேயும் என்ன பண்ணுவாங்க, இன்னும் கொஞ்சம் குறைச்சிடுவாங்க. சரியா? இன்னும் 2 நாள் இருக்குது, நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, நாளை கழிச்சு ஒரு நாள் இருக்குது இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, இதில் இன்னும் குறைச்சி என்ன பண்ணுவாங்க, 0 கொண்டு வந்துடுவாங்க. வியாழக்கிழமை 0.05க்கு வந்துடும் மார்க்கெட். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், ப்ரீமியமாக பார்க்கணும். சரியா? ப்ரீமியம் ஜாஸ்தி ஆகிட்டே போச்சுன்னா என்ன பண்ணணும், நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? ஏன்னா மார்க்கெட்டில் அந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஓகே, இன்னைக்கு நம்மளுக்கு என்ன நடந்திருக்கு பார்த்தீங்களா? நம்ம எந்த பக்கம் வாங்கி வச்சிருந்தாலும் நம்மளுக்கு என்ன இருக்கும், ப்ரீமியம் லாஸ் தான் இருக்கும். நம்மளோட கேபிட்டல் ஃபுல்லாமே போயிருக்கும். சரியா? ஸோ அதனால நம்ம என்ன பண்ணணும், கேர்ஃபுல்லாக வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணணும். ஓகேவா? நம்ம வந்து சும்மா நம்ம எதையுமே பார்க்காம இந்த ஸ்பாட்டை மட்டுமே பார்த்துட்டு நம்ம போயிட்டு ஆப்ஷனில் பையிங் பண்ணிட்டு செல்லிங் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமே இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு முக்கியமாக என்ன நடக்கணும், ப்ரீமியம் பார்க்கணும். ப்ரீமியத்தில் DK நடக்குதான்னு பார்க்கணும். சரியா? அது எல்லாத்தையுமே கவனிச்சு தான் நம்ம என்ன பண்ணலாம், ஆப்ஷன் பையராக நம்மளால் ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். எல்லாத்தையும் கவனிச்சா மட்டும்தான் நம்மளால் என்ன செய்ய முடியும், ஆப்ஷன் பையராக ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். சரியா? சரி, இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு ஏன் மார்க்கெட் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? மறுபடியும் சொல்கிறேன், இந்த ப்ரீமியத்தை தான் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். இது வந்து ஏடிஎம்மோட ஆவரேஜ். சரியா? ஏடிஎம்மோட ஆவரேஜ். இது நீங்கள் வந்து மேனுவலாக கூட கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? சரி, ரைட்டு. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன மூமெண்ட்டத்தை தான் நான் பிடிச்சேன், அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். எதில் நான் பிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பவுமே எக்ஸ்பைரி டேல ட்ரேட் பண்ணக்கூடாதுன்னு நான் வந்து சொல்லுவேன், எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ நான் இன்னைக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி நானே இன்னைக்கு வந்து என்ன பண்ணேன், எக்ஸ்பைரி டேல ஒரு சின்ன ட்ரேட் ஒன்று எடுத்தேன். சரியா? நம்மளுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் நான் யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா இது என்னோட ஓன் ரிஸ்கில் நான் எடுத்தது. சரியா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம், வாய்ப்புகளை தேடணும். சரியா? நம்மளுக்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு, அதாவது நம்ம 100% நம்மளுக்கு வந்து இதில் சக்ஸஸ் கிடைக்கும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் நம்ம என்ன செய்யலாம், உள்ளே என்ட்ரு ஆகலாம். சரியா? இதில் நான் என்ட்ரு ஆனேன், இதில் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன். கிட்டத்தட்ட 100% இதில் வந்து நம்மளுக்கு என்ன கிடச்சிது, ரிட்டர்ன் கிடச்சிது. ஓகேவா? சரி, இதையும் நம்ம பார்த்தோம். இது செகண்ட் ஹாஃபில் நம்மளுக்கு கிடச்சிது. இது வந்து பேஸ்ட் ஆன் நம்மளோட ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்மளோட பேஸ் லெவல் பேஸ் பண்ணி எடுத்த ட்ரேட். ஓகேவா? இதை நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்மளோட WhatsApp குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அது போக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரியா? நீங்களும் இந்த மெத்தடை கற்றுக்கொள்ளலாம். ஓகே, சரி, ரைட்டு. சரி, நம்ம இப்போ வந்து என்ன பண்ணலாம், நிஃப்டியை வந்து எப்படி ரன் பண்ணியிருக்காங்க செல்லர்ஸ் அப்படின்றத நம்ம என்ன செய்யலாம், பார்த்துடலாம். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 12ஆம் தேதியிலேருந்து, மே மாதம் 12ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு, அதாவது கரண்ட் டே 4ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரே ஜூனுக்குள்ளே தான் என்ன பண்ணியிருக்காங்க, நிஃப்டியை கொண்டு போயிருக்காங்க. சரியா? இதில் அவங்க எப்படி ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நீங்கள் என்ன செய்யணும், பார்க்கணும். சரியா? இந்த பாக்ஸ் வந்து ஒரு செல்லர் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யலாம், வச்சுக்கலாம். ஓகேவா? சரி, இதில் நம்ம முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த பாக்ஸ் சின்ன சின்ன பாக்ஸ் நான் போட்டிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் அண்டு நிஃப்டி இதனுடைய எக்ஸ்பைரி டே தான் இந்த இதெல்லாம். ஓகேவா? இதெல்லாம் என்னது, சென்செக்ஸ் அண்டு நிஃப்டியோட எக்ஸ்பைரி டேவை தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த சின்ன சின்ன பாக்ஸாக போட்டிருக்கேன். ஓகேவா? சரி, இப்போ இதில் பாருங்கள் எப்படிலாம் வந்து செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? ஸோ அவங்க லோவில் என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே ஒரு இங்கே ஒரு எக்ஸ்பைரி டே, இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க. இங்கே வர போயிட்டு இங்கே வந்துட்டாங்க, ப்ராஃபிட் புக்கிங் முடிஞ்சுச்சு. ஓகேவா? கரெக்டாக அந்த ஜூனுக்கு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். கரெக்டாக அந்த ஜூனுக்கு கொண்டு வந்து அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, மேலே தூக்கியிருக்காங்க. மேலே தூக்கிட்டு இது வந்து நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே, நிஃப்டியோட எக்ஸ்பைரி டேல கரெக்டாக மேலே அந்த ஜூனில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டாங்க, முடிஞ்சுச்சு. அங்கேருந்து என்ன பண்ணிட்டாங்க, அடுத்து கீழே தள்ளிட்டாங்க. சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. சென்டர் பாயிண்டில் நிஃப்டியோட, சாரி, இது வந்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி, இங்கே என்ன பண்ணிட்டாங்க, சென்டர் பாயிண்டில் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க, முடிச்சிட்டாங்க. அடுத்து கீழே வந்துட்டாங்க. ஸோ இதுலேருந்து கீழே வந்தது மொத்தமாக நிஃப்டியோட ப்ராஃபிட்டை என்ன பண்ணிட்டாங்க, மேலேருந்து கீழே 500 பாயிண்ட்ஸ். ஓகேவா? இதுக்கும் இதுக்கும் 500 பாயிண்ட்ஸ் டிஃப்ரென்ஸ். ஸோ அந்த இதை என்ன பண்ணிட்டாங்க, புக் பண்ணிட்டாங்க, முடிஞ்சா. செல்லர்ஸ் வந்து இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, ப்ளே பண்ணுவாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ஜூன் கிடச்சதுன்னா அவங்களுக்கு செம்ம ஜாக்பாட்டாக இருக்கும். ஓகேவா? இதை வந்து அவங்க தான் இந்த ஜூனை வந்து அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, மேக் பண்ணுறாங்க. இந்த ஜூன்லேருந்து நம்மளுக்கு ஃபர்தராக பிரேக் அவுட்டு மேலேயோ கீழேயோ வந்தால் மட்டும்தான் என்ன ஆகும், மார்க்கெட் கொஞ்சம் அடுத்த டைரக்ஷனை நோக்கி போகும். புரியுதா? அது வரைக்கும் என்ன பண்ணுவாங்க செல்லர்ஸு, நல்லா கேம் ப்ளே பண்ணுவாங்க இந்த இதுலேயே. ஓகேவா? இந்த பாருங்க, கரெக்டாக புக் பண்ணிட்டாங்க. கரெக்டாக இந்த இது சென்டர் பாயிண்ட்டும் வச்சுக்கோங்க மெயினில். ஓகேவா? சென்டர் பாயிண்ட்டும் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேயும் வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ராஃபிட் வந்து புக் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்படி போகலாம், இல்லைனா இங்கேருந்து இப்படி கூட வரலாம். சரியா? இந்த மாதிரியும் என்ன பண்ணுவாங்க, டைரெக்ஷனை மாற்றுவாங்க. சரியா?
சரி, இப்போ கரெக்டாக பாருங்கள், இங்கெல்லாம் கரெக்டாக லோவில் வந்து புக் பண்ணியிருப்பாங்க, இல்லைனா சென்டர் பாயிண்டில் புக் பண்ணியிருப்பாங்க. கரெக்டாக லோவில் புக் பண்ணியிருப்பாங்க, சென்டர் பாயிண்டில் புக் பண்ணியிருப்பாங்க. கரெக்டாக centre point high, centre point high, low, இந்த மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க செல்லர்ஸ் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க. சரியா? அவங்க ஒவ்வொரு வீக்லேயும் செல் பண்ணிவிட்டு ப்ராஃபிட் புக் பண்ணுற இடம் இந்த மாதிரி ஒரு ஜூனாக தான் இருக்கும். சரியா? கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஜூன், இந்த ஜூன், இந்த ஜூன். சரியா? கரெக்டான ஈக்குவலாக தான். சரி, அதுக்கப்புறமா டவுன், அதுக்கப்புறமா டவுன். இதில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்பைரி டேவை கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் எத்தனை பேர் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க அப்படின்றது எனக்கு தெரியல. என்னோட வியூ வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து என்ன பண்ணுவேன், மார்க்கெட்டை வந்து பார்ப்பேன். சரியா? மார்க்கெட்டை நான் இப்படி தான் பார்த்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். சரியா? சரி, அதனால தான் நான் எப்போவுமே என்ன சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி போன வாரத்துல இருந்துலாம் முன்னாடி நான் சொல்லிகிட்டே இருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, மேக்ஸிமம் வந்து 24,800, 24,800 நான் சொல்லிட்டு இருந்தேன் நம்மளோட WhatsApp குரூப்பில். ஏன் அப்படின்னா, ஸோ இந்த லெவலை வச்சு தான். சரியா? இந்த லெவலை வச்சு தான். ஏன்னா அவங்க எக்ஸ்பைரி டேயில் இந்த லெவலுக்கு அவங்க கொண்டு வந்தால் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ப்ராஃபிட் புக் பண்ண முடியும். ஸோ இந்த லெவலுக்கு கீழே இருந்தது அப்படின்னா கரெக்டாக என்ன பண்ணுவாங்க, இந்த 500 தான் வர பார்ப்பாங்க. எக்ஸ்பைரி டேயில் இங்கே தான் என்ன பண்ணுவாங்க, ப்ராஃபிட் புக் பண்ண அவங்க பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஜோன் கிடைச்சா என்ன பண்ணணும், நம்மளுக்கும் அது வந்து என்னது ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்த்து நம்ம என்ன பண்ணலாம், அந்த டைரக்ஷனில் நம்மளும் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக தேட முடியும். சரியா? ஸோ இந்த மாதிரி நீங்களும் மார்க்கெட்டை பார்க்க கற்றுக்கோங்க. சரியா? சரி, இப்போ நம்ம வந்து இன்னொன்று பார்க்கலாம். ஸோ இது ஒரு ட்ரிக். ஓகேவா? செல்லர்ஸ் எப்படி, அதாவது நம்மளுக்கு இந்த மாதிரி ஜூன் கிடைச்சா நம்ம என்ன பண்ணலாம், அதில் இந்த மாதிரி நம்மளும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், நம்மளோட ஸ்ட்ராட்டஜியும் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நம்மளும் என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இந்த இதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாங் டைம் ஃப்ரேம் வச்சு நிஃப்டி ஒரு சேனலுக்குள்ளே எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? சரி, நம்ம அதுக்கு முன்னாடி இந்த லைனை ஃபுல்லாக டிலீட் பண்ணிடலாம். கொஞ்சம் பாஸ் பண்ணி. சரிங்க, நம்ம லாங் டைமில் ஒரு சேனலுக்குள்ளே இந்த இதை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரியா? இந்த சேனலுக்குள்ளே நம்மளுக்கு இந்த மூமெண்டம் எப்படி கொடுத்துருக்கு, சரியா? அதை வச்சு நம்ம எப்படி ரிவர்சல் எதிர்பார்க்கலாம், எங்கே வர நம்ம நிஃப்டி வந்து போகுன்றதை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றத நம்ம என்ன பண்ணோம், ஒன் டே டைம் ஃப்ரேமில் மாற்றிக்கிறோம். சரியா? ஒன் டே டைம் ஃப்ரேமில் மாற்றிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சரி, அதுக்கு நம்ம டூல்ஸ்குள்ளே போயிருக்கலாம். இந்த டூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடைசி இருக்குது இல்லையா, அந்த கடைசியில் இந்த இதை நான் காட்டுறேன். இந்த இருக்குது பாருங்கள், இந்த பேரலல் சேனல். சரியா? இதை தான் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம், லாங் டைமுக்கு நம்ம ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கும் ரிவர்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கும் நம்ம என்ன பண்ண போகிறோம், யூஸ் பண்ண போகிறோம். சரியா? இதை நான் எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. சரியா?
இந்த டூல் வந்து நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல். ஓகேவா? இதை நீங்கள் யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. ஓகே ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சேனலை வந்து யூஸ் பண்ண போகிறோம். கரெக்டாக லோ, அதாவது ப்ரீவியஸ் லோ எங்கே, அதாவது எது ரொம்ப ரொம்ப லோவாக இருக்கோ அந்த லோவை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. லோவை சூஸ் பண்ணிட்டு ஏதாவது ஒரு ரெண்டு இடத்துல இல்லைன்னா மூணு இடத்துல டச் ஆகணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? ஒரு இடத்துல இந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்கக்கூடாது. அதான் நான் இப்போ வைக்கிற பாருங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் வைக்கக்கூடாது. சரியா? இந்த மாதிரிலாம் வைக்காம கரெக்டாக ரெண்டு இடத்துல எது டச் ஆகுதுன்னு பாருங்கள். இது நம்மளுக்கு கீழே வந்தாலும் பரவாயில்ல. சரியா? கொஞ்சம் கீழே வந்தாலும் பரவாயில்ல. கரெக்டாக நீங்கள் அந்த ரெண்டு இடத்துல எங்கே டச் ஆகுது, ரெண்டு இடம் மூணு இடம் குறைஞ்சது. சரியா? அதை பார்த்துட்டு அந்த இடத்துல வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஹை அப்படியே கொஞ்சம் ஸ்வைப் பண்ணிங்கன்னா மேலே போகும் அந்த சேனலு. ஸோ இதில் இருக்கிறதுலே ஹை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். சரியா? இருக்கிறதுலே ஹை எந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா? ஸோ அந்த இடத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த சேனலை கொண்டு போய் வைக்க போகிறோம். ஓகேவா? சரி. ஸோ இப்போ நம்ம அந்த இடத்துல வச்சாச்சு. சரி, இந்த சேனலை நம்ம கொண்டு போய் என்ன செஞ்சாச்சு, இந்த இடத்துல வச்சாச்சு, பிளேஸ் பண்ணியாச்சு. இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். டிஃபால்ட்டாக நீங்கள் பண்ணும்போது எந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், சில செட்டிங்ஸை மட்டும் என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகேவா? சேஞ்ச் பண்ண போகிறோம் இல்லை, ஆன் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஆன் பண்ணுறது மூலயமா நம்மளுக்கு லெவல்ஸ் வந்து இதில் ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு லெவல்ஸ் வந்து என்ன செய்யும், நம்மளுக்கு கிடைக்கும். சரி, அதாவது இந்த சேனல் நம்ம இங்கேருந்து இங்கே வர கொடுத்துருக்கோம். இந்த நடுவுலலாம் இருக்குது இல்லையா, இந்த சின்ன சின்ன ஹை லோலாம் இருக்குது இல்லையா, ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த சேனலை வந்து ஆன் பண்ண போகிறோம். இந்த இதில் உள்ள செட்டிங்கில் போய் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆன் பண்ண போகிறோம். நம்ம என்ன பண்ணுறோம், செட்டிங்கில் போயிட்டோம். செட்டிங்கில் போயிட்டு இந்த இருக்குது பார்த்தீங்களா ஸ்டைல், இந்த ஸ்டைலில் போயிட்டு நீங்கள் ஸ்டைலில் இருக்குது இந்த செட்டிங்கை ஃபுல்லாமே என்ன பண்ணுங்கள், ஆன் பண்ணிவிடுங்க. ஓகேவா? என்ன பண்ணுங்கள், இந்த செட்டிங்கை ஃபுல்லாமே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆன் பண்ணி விட்டுருங்க. ஆன் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், அந்த பர்சன்டேஜ் படி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் பாருங்கள், நீங்களே பாருங்கள். இதில் ஒரு எக்ஸ்ட்ரா லைன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ஓகேவா? ஆன் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னாடி பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குதா? ஸோ இதில் நம்மளுக்கு லைன்ஸ் எல்லாமே கிடச்சிருக்கும், பர்ஃபெக்டாக கிடச்சிருக்கும். ரிவர்ஸ்லேருந்து ஆயிருக்கா? ஸோ இங்கே பாருங்கள், மேலேருந்து இங்கேருந்து ரிவர்ஸில் ஆயிருக்கா? ஸோ இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன பண்ணும், கரெக்டான ஒரு லெவல்ஸில் வந்து என்ன கிடச்சிரும், இந்த லெவல்ஸில் வந்து ரிவர்சல் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கும். ஓகேவா? இதை நீங்கள் யூஸ் பண்ணி கூட இன்ட்ராடேல இந்த லெவல்ஸுக்கெலாம் வந்தால் ஒரு நல்ல ஒரு பெரிய மூமெண்டம் வந்து என்ன செய்யலாம், நம்ம எதிர்பார்க்க முடியும். சரியா? இந்த இது கூட நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஸ்விங் ட்ரேடிங் கூட என்ன பண்ணலாம், இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்விங். சரியா?
நம்ம எதெல்லாம் பார்த்தோம்? செல்லர் ஜோன் எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அதையும் நம்ம பார்த்தாச்சு. ஸோ இந்த சேனலை யூஸ் பண்ணி நம்ம ஸ்விங் ட்ரேடிங் எப்படி பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் ரிவர்சல்லாம் எப்படி நம்ம எதிர்பார்க்கலாம், ஓகேவா? இதை யூஸ் பண்ணி நம்ம இன்ட்ராடேல கூட என்ன பண்ண முடியும், ட்ரேடிங்லாம் பண்ண முடியும். சரியா? நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லைன்ஸ்லாம் வந்து நல்ல ஒரு ரெஸ்பெக்ட் ஆகிருக்கும். சரியா? இது நான் ஒன் டேயில் கொடுத்ததுனால அப்படி இருக்குது. இதை நான் வந்து டைம் ஃப்ரேம் சேஞ்ச் பண்ணணும்னு வைங்களேன், உங்களுக்கு இந்த லைன்ஸ்லாம் வந்து சூப்பராக ரெஸ்பெக்ட் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த லைனில் தான் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சுருக்கு, ரெஸ்பெக்ட் ஆகி மார்க்கெட் நின்று கீழே வந்திருக்கு. சரியா? ஸோ இந்த லைனை வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லைன்ஸ் இது எல்லாமே. ஓகேவா? ஸோ இது எல்லாமே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும், லைன்ஸ்லேருந்து தான் கரெக்டாக என்ன பண்ணியிருக்கு மார்க்கெட்டு, நல்ல ஒரு ஃபால் கொடுத்துருக்கு. சரியா? கரெக்டாக அந்த சென்ட்ரல் லைன்லேயும் வந்து என்ன பண்ணுவோம், ரெஸ்பெக்ட் ஆகும். ஓகே, நம்ம இப்போ இந்த சேனல் யூஸ் பண்ணி எப்படி நம்ம மார்க்கெட்டை பார்க்குறது அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், ஸோ தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரியா? நம்மளோட கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், WhatsApp லிங்க். ஓகேவா? நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? அது வரைக்கும் பாய். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம்.